மெத்த உண்டு. நீ திரும்பி வர மாட்டீர் ஐயா, நீ திரும்பி வர மாட்டீர் ஐயா, எனக்கு சிந்தை கலங்குதையா. போய் வருவதென்ன, நான் எக்காலம் பார்ப்பேரானா, நான் எக்காலம் உன்னை பார்ப்பேரானா. புகைவெடுப்பு கேட்ட புகை போத வந்ததென்று வண்டி குழல் எழுந்தால் அந்த ரதிதேவியும். நந்தியால் வாகனம் அளித்த சுந்தரமணி மார்பழகி, நந்தியால் வாகனம் பெற்ற சுந்தரமணி மார்பழகி, நல்லதொரு அழகு மேரி எல்லாமே தெரியும் என்றி, எல்லாமே தெரியும் என்றி, அந்த நம்பி உரதீர்த்தி உம்பியை தேடி சொன்ன நம்பி ஒரு சொல்வழியோ நம்பிய தேவரல்லாம் இங்கு ஒரு தபத்தை எங்கு மறுத்திடுமோ என்று சொல்லி அரங்கவர் அறித்திடமோ சொல்படி தவறி எங்கு இங்கு நான் இருந்திருந்தால் எவருக்கு பழிகள் வரும், அடி நகைப்பாரோடு ஈதோர் அவன் பகைத்திடுவார் என்று எண்ணி இது நிலையான கீர்த்தி உண்டு, இது நிலையான கீர்த்தி உண்டு. இந்த அலைகடல் உள்ள மட்டும், இந்த அலைகடல் உள்ள மட்டும் நேர்த்தி இடுக்குமல்ல தேவர்க்கு தீர்த்தாலே, தேவர்க்கு தீர்த்தாலே போதுபடி மாதரச நீ புத்தி சொன்ன போதெல்லாம் இது நிலையில் இட்டாடாரா அலைகடல் துரும்பை போரா நேர்த்தியதை நம்பியாய் ஐ பார்த்திருந்து பொழுதும் அல்ல, நான் பார்த்திருந்து பொழுதும் அல்ல, நங்கையரே உன்னை நம்பி நான் இருக்கலாம் சுகமும் உண்டோ என்று நல்ல. ஆடி போடி அப்புறம் என்று நாடி இருந்த மாதான், ஆடி போடி அப்புறம் என்று நாடி இருந்த மாதான், பொற்கொடியால் அப்போது அரும்பு இல்லேந்து மாதான், பேசிருந்து எழுந்திருந்து நீ யோசித்து எழுந்திருந்தீர், பேசிருந்து எழுந்திருந்து நீ யோசித்து எழுந்திருந்தீர், போட்டிக்கு உரைதல்ல என்கிற ஒரு விளக்கு தண்ணீராச்சு போற்றுதோ எங்கள் அவ்வா ஆற்றுதோ இட்டாடாரா, ஆற்றுதோ இட்டாடாரா.
போயிருந்து பார்ப்பதற்கு எனக்கு யார் இருப்பார் கீர்த்தி உண்டு? எனக்கு யார் இருப்பார் கீர்த்தி உண்டு? எனக்கு யார் இருப்பார் கீர்த்தி உண்டு? பொட்டுக்கு பொட்டு பொட்டு மஞ்சள் இழந்து, ஏய், பொட்டு மஞ்சள் இழந்து சுட்டரிப்பார் என்னை தன்னை பூவையர இணை மடக்க எளிதல்ல காரியமோ. போட்டிடும் பூவை ஏற ரத்தினம் போல் என்னை விட்டு நீ போட்டிடும் போகாமல் அந்த அரணாரிலை தன்னை நான் அடித்து வந்திடுவேன். போடி அப்புறம் என்றே அங்கு சீத்தை நான் மன்மதனா. நாய் எடுத்தடி வைக்காத என்று நீ தடுத்து நீ கை தொட்டு நல்ல, எடுத்தடி வைக்காத என்று நீ கடுத்து நல்ல கை தொட்டு நல்ல என்னை மறியாமல் மறித்தாயே எந்த நடி, மறித்தாய தைரியம் உந்தாருக்கு, நீ தைரியம் உந்தாருக்கு எடுத்து திருப்பி பாதா துடுத்து மனம் பாதைத்த, துடுத்து மனம் பாதைத்த என்னை அறியாமல் தொட்டதென்ன? அடிநீ அடிநீயம் என்று சொல்லியும் அங்க அங்க அரித்தாரே மன்மதானோ, அரித்தாரே மன்மதானோ இந்தப்படியாக. ஏய், இனிமேல் கண்மாடி கூடாது. நாலு நாள் வண்டிதான், போயிட்டே இருக்க வேண்டியதான். ஏய், ஓக்கிதம் இதுதானா என்று உன்னை பார்க்கிறேன் ஒரு நொடியில். யோக்கிதம் இதுதானா உன்னை பார்க்கிறேன் ஒரு நொடியில். யோசித்து புத்தி நீ சொன்னதெல்லாம் நான் வாசித்து நான் அறிந்தேன். என்னை பார்த்தும் பாராம சொன்ன அநீதம் ஏற்குமோடி? இப்படி கொத்த மனையாளிடம் நான் தப்பி இருந்தென்ன சுகம்? தளத்தில் உள்ளடக்கிய அந்த பித்தன் மேல் கை தொடுத்த, அந்த பித்தன் மேல் கை தொடுத்த எனக்கு கீர்த்திகள் நிலைநாட்டா ஒரு கீர்த்தியை அடிப்பேரேடி. எடுத்து எல்லாம் பூதன்னை, எடுத்து எல்லாம் பூதன்னை பித்தரின் தான் அந்த மன்மதரா.